Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான க்ளீனிங் டிப்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு பூஜை பாத்திரங்களை அப்படியே ஒரே நிமிஷத்தில் தங்கம் மாதிரி ஜொலிக்க வைக்கிறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க பார்க்க போகிறோம். பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு புளி, தக்காளி, பீதாம்பரி பவுடர், ஸ்டீல் ஸ்க்ரப்பர் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண தேவையில்லைங்க. ஒரே நிமிஷத்தில் பூஜை பாத்திரங்களை அப்படியே பளிச்சுன்னு மாற்றிடலாம். 2 மாதம் வரைக்கும் நமக்கு கருத்து போகாமல் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பூஜை பாத்திரத்தில் லக்ஷ்மி விளக்கு வந்து எடுத்திருக்கேங்க. அதோட கீழே வைக்கக்கூடிய தட்டு எடுத்திருக்கேன். இப்போது இதை நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு கருப்பாகவும் ரொம்ப மங்கலாகவும் இருக்குன்னு நீங்களே பார்த்தீங்களா? க்ளீன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு புதுசு மாதிரி ஜொலிக்குங்க. எப்போவுமே பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மஞ்சள், குங்குமம், எண்ணெய், திரி எல்லாத்தையுமே ஒரு டிஷ்யூ பேப்பர் அப்படி இல்லைன்னா நார்மலான காட்டன் கிளாத்தை வச்சு ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. டிஷ்யூ பேப்பர் கடையில் தான் போய் வாங்கணும்னு அவசியமே இல்லைங்க. உங்ககிட்ட டெய்லி கேலண்டர் இருந்துச்சுன்னா, ஏன்னா இப்போ வருஷப்பரப்பு அப்படிங்கிறதுனால நிறைய கேலண்டர் வரும், ஒன்று தான் நம்ம யூஸ் பண்ணுவோம், மீதி எல்லாம் அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணி வைப்போம். அதில் இருக்கக்கூடிய பேப்பரை ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக பூஜை ரூமில் நமக்கு அவசியம் தேவைப்படுங்க. ஏன்னா விளக்கு ஏற்றும் போது எண்ணெய் கையில் ஒட்டியிருக்கும், அதை அப்படியே சுவத்தில் நம்ம வந்து தடவி விட்டுருவோம். அதுக்கு பதிலாக இந்த பேப்பர் இருந்துச்சுன்னா அதில் கசக்கி நம்ம போட்டு விட்டுறலாம். எதுக்காக முதல்ல இந்த மாதிரி தொடச்சி எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ளீன் பண்ணும்போது இந்த மஞ்சள் குங்குமமும் சேர்த்து நமக்கு ஒரு மாதிரி கரை மாதிரி பிடிச்சிக்கோங்க. இந்த எண்ணெய் பிசுக்கெலாம் பார்த்திங்கன்னா எல்லா இடங்கள்லையுமே பரவிடும். அதனால் முதல்ல நம்ம தொடச்சி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா க்ளீன் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டைமும் நமக்கு சேவ் ஆகும். 5 நிமிஷமாக தேய்ச்சிட்டு இருக்கக்கூடிய பாத்திரத்தை ஒரே நிமிஷத்தில் க்ளீன் பண்ணி முடிச்சிடலாங்க. அவ்வளோதான், ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போது பூஜை பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பேஸ்ட் வந்து வீட்லேயே ரெடி பண்ணியிருக்கோங்க. இந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வீடியோவோட மிடில் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய பொருட்களை வச்சு தான் இந்த பேஸ்ட் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்காக காசு வந்து நம்ம செலவு பண்ண போகிறது இல்லைங்க. இந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணி தான் பூஜை பாத்திரங்களை க்ளீன் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். நியூ இயருக்கு ஆஃபர் போட்டிருந்தோம் இல்லையா, நம்மளோட ஹெர்பல் ஹேர் ஆயில், ஹெர்பல் சீகக்காய், நலுங்கு மாவு 3 ப்ராடக்ட்டுமே பார்த்திங்கன்னா நியூ இயர்க்காக ஆஃபர் போட்டிருந்தாங்க. போட்டு ஒரே நாளில் பார்த்திங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஹேர் ஆயில், நலுங்கு மாவு, சீகக்காய் எல்லாமே நமக்கு ஃபுல்லாகவே காலி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நலுங்கு மாவை யூஸ் பண்ணி பார்த்துட்டு பார்த்திங்கன்னா நிறைய பேர் நல்ல ரிசல்ட் இருக்குது, சூப்பராக இருக்குது, முகம் ஷைனிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட் சொல்லியிருக்காங்க. நம்மளோட சஞ்சீவினி ஹெர்பல் ஹேர் ஆயிலை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை ஸ்டாப் ஆகும். அதே சமயம் முடி கொட்டின இடத்துலையுமே புதுசாக உங்களுக்கு முடி முளைக்க ஆரம்பிக்கும். பொடுகு தொந்தரவை சரி பண்ணி கொடுக்கும். இளநர பிரச்சனை இருந்தால் சரி பண்ணும், வராமலும் பார்த்துக்கும். நெக்ஸ்ட்டு நம்மளோட ஷீகாக்காய் பார்த்திங்கன்னா இதை ஹேர் பேக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஷீகாக்காயாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தலைக்கு ஒரு நல்ல ஷைனிங் கொடுக்கும், தலைமுடிக்கு நல்ல ஒரு வாசனை கொடுக்கும், பொடுகு தொந்தரவு இல்லாமல் பார்த்துக்கும். முக்கியமாக சளி பிடிக்காதுங்க உங்களுக்கு. முடியை நல்லா சில்கியாகவும் ஷைனிங்காகவும் வச்சுக்கும். அதே போல் நம்மளோட நலங்கு மாவு பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இந்த எல்லா ப்ராடக்ட்டுமே ஹெர்பலை வச்சு தான் நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ சைடு எஃபெக்ட் அப்படிங்கிறது இருக்காது. முகத்தில் இருக்கக்கூடிய கருமையை நீக்கி முகத்துக்கு ஒரு ஷைனிங்கும் பொலிவையும் கொடுக்குங்க.
வெயிலில் போகும்போது முகம் ஃபுல்லாகவே டேன் ஆகிருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துரும். சோப்புக்கு பதிலாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் குப்பை மேனி ஆட் பண்ணியிருக்கிறதுனால ஸ்கின்ல எந்த ஒரு ப்ராப்ளம் வந்தாலுமே உங்களுக்கு சரி பண்ணி கொடுத்துருங்க. முக்கியமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த குளியல் பொடியை யூஸ் பண்ணலாம். ப்ராடக்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உடனே உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நியூ இயர்க்கு ஆஃபர் போயிட்டுருக்குங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்குன்னு சொல்லிட்டு நான் எந்த ஒரு ஸ்க்ரப்பரும் எடுக்க மாட்டேங்க. தேங்காய் நார் மட்டும்தாங்க என்னோட க்ளீனிங் டிப்ஸில் மேக்ஸிமம் இருக்கும். இந்த தேங்காய் நார் யூஸ் பண்ணுறதுனால நமக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. கையில் குத்தாது, முக்கியமாக பொருட்களில் கீறல் விழாதுங்க. சின்ன சின்ன சந்துலேயுமே உள்ள அழுக்குகளை ஈஸியாகவே ரிமூவ் பண்ணிடும். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை ஒரு முறை யூஸ் பண்ணிட்டு நம்ம த்ரோ பண்ணிடலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு க்ளீன் பண்ணுறதுக்கு வேற ஒன்று யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ அல்லது காசு போட்டு வாங்கக்கூடிய ஸ்க்ரப்பரோ இருந்தால் நம்ம அதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி யூஸ் பண்ணிட்டு இருப்போங்க. அதனால் நமக்கு நோய் தொற்றுகள் அதிகமாக இருக்கும். இப்போது இந்த பேஸ்ட்டை எடுத்து நம்ம பூஜை பாத்திரங்கள் மேலே கைகளாலவே நல்லா ஜென்டிலாக ஸ்க்ரப் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி பண்ணும்போதே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. கைகளால் பண்ண உங்களுக்கு பிடிக்கலனா அந்த தேங்காய் நாரை எடுத்து எடுத்து நீங்கள் மேலே ஃபுல்லாகவே தேய்ச்சி விட்டுட்டு ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. டக்குன்னு நீங்கள் தேய்ச்சி க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் நாரை வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு கை வலிக்காதுங்க. முக்கியமாக கைகளில் எந்த ஒரு கீறல் குத்தாது, எதுவுமே பண்ணாது. நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும் தண்ணியில் நனைச்சிட்டிங்க அப்படின்னா. அதே மாதிரி நம்ம பொருட்களுக்குமே கீறல் விழவே விழாது. புளி தக்காளியோட ரேட்லாம் பார்த்திங்கன்னா சில சமயங்களில் ரொம்ப அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி சமயங்கள்லாம் காசை வேஸ்ட் பண்ணாதீங்க. ஈஸியாகவும் இருக்கும். இதை வேற ஒரு பர்பஸ்க்கும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. சோப்புலாம் நம்ம எதுவுமே போட போகிறதில்ல. அந்த நாரில் அப்படியே அந்த பேஸ்ட்டை தொட்டு தொட்டு தான் நான் க்ளீன் பண்ண போகிறேன். பாருங்கள், அவ்வளோதான். டக்குன்னு க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. ரொம்ப டைம்லாம் எடுக்காதுங்க. சில பேருக்கு பீதாம்பரி யூஸ் பண்ணும்போது கைகளில் ஒரு மாதிரி அலர்ஜி வந்துடுது இல்லையா, அந்த மாதிரி ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கும் இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கைகளில் அலர்ஜி வரும்னா இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஃபுல்லாகவே தேய்ச்சி முடிச்சாச்சு. இப்போது விளக்கு இருக்கு இல்லையா, அந்த லக்ஷ்மி விளக்கில் டிசைன்லாம் இருக்கும். அந்த இடங்கள்லாம் ரொம்ப கருப்பாகவும் எண்ணெய் பிசுக்காகவும் இருக்கும். அந்த இடங்கள்லாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஏன்னா இந்த விளக்கில் பொறுத்த வரைக்கும் நிறைய டிசைன் இருக்கும். அந்த டிசைனில் தான் நமக்கு அழுக்கு போய் சேர்ந்துட்டுருக்கும். நம்ம க்ளீன் பண்ணாமல் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டோம்னா அது ஃபுல்லாகவே விடாப்புடி அழுக்காக மாறி போயிடும். அதனால் அப்பப்போ நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. அவ்வளோதான். இப்போ நான் உங்களுக்கு வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் எந்த அளவுக்கு புதுசு மாதிரி இருக்குன்னு நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க. வீடியோவை கட் பண்ணல, எடிட் பண்ணல, அப்படியே உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருக்குது. நீங்களே இந்த டிப்பை உங்கள் வீட்டில் ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரி, இப்போ இந்த பேஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத வாங்க பார்த்துடலாம். மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. சின்ன மிக்சி ஜார் இருந்தாவே போதும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கோலப்பொடி இருக்கும் இல்லையா, வீட்டு வாசலில் கோலம் போடுவோம் இல்லையா, அந்த கோலப்பொடி எடுத்துக்கோங்க. அப்படி கோலப்பொடி உங்ககிட்ட இல்லைன்னா அரிசி மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
அரிசி மாவு, கோதுமை மாவு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வாஷிங் பவுடர், துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்கோட தோலை வந்து தான் நம்ம சேர்க்க போகிறோம். பச்சையாகவும் சேர்க்கலாம், அப்படி இல்லைன்னா வேக வச்ச உருளைக்கிழங்குக்கு தோல் ரிமூவ் பண்ணுவோம் இல்லையா, அந்த தோலை கூட இதுக்காக நீங்கள் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு தோல் தாங்க நம்மளோட பூஜை பாத்திரங்கள், பித்தளை பாத்திரங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்கும். அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணும். முக்கியமாக அந்த பாத்திரங்கள் நல்ல தங்கம் போல் பளிச்சுன்னு மாறுறதுக்கு இந்த உருளைக்கிழங்கு தாங்க காரணம். அவ்வளோதான். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை ஃபுல்லாகவே நல்லா பேஸ்ட் மாதிரி அடிச்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த பேஸ்ட்டை ஃப்ரிட்ஜில் கூட நீங்கள் ஏர்டைட்டாக போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். நெக்ஸ்ட்டு இந்த பேஸ்ட்டை சிங்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. சில்வர் சிங்க்லாம் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னா ஒரு மாதிரி பழசு மாதிரி ஆகிடும். இந்த பேஸ்ட்டை வச்சு க்ளீன் பண்ணும்போது சிங்க்கு ஃபுல்லாகவே நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. உங்களுக்கு நான் க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், நீங்களே வித்தியாசத்தை பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு மாறிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு எல்லார் வீட்லேயும் ஜூஸ் குடிக்கிறதுக்காகவோ வேறு எதுக்காகவோ இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் நம்ம கண்ணாடி டம்ளர் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த கண்ணாடி டம்ளர், கண்ணாடி பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள் ஆயிடுச்சுனாவே நமக்கு மழுங்கு போயிடும், புதுசு மாதிரியே இருக்காது. அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம மலைச்சிக்கிட்டு தூக்கி போட்டு புதுசு வாங்கிக்குவோம். இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கோலப்பொடி மட்டும் இருந்தால் போதுங்க, தேங்காய் நார் மட்டும் இருந்தால் போதும். தேங்காய் நாரை லைட்டாக ஈரப்படுத்திட்டு அந்த கோலப்பொடியில் தொட்டு தொட்டு கண்ணாடி பாட்டிலோட உள்பகுதி வெளிப்பகுதி ஃபுல்லாகவே நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய டிசைனுமே நமக்கு போகாதுங்க. இதுவே நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பரை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா அது மேலே இருக்கக்கூடிய அந்த டிசைன் பூ எல்லாமே நமக்கு போயிடும். அது பார்க்கறதுக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்கும். அதுக்கு புதுசே வாங்கியிருக்கலாமே அப்படின்னு நினைப்போம். அதனால தான் இந்த தேங்காய் நார் நம்ம யூஸ் பண்ணுறோம். தேங்காய் நாரை வச்சு க்ளீன் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கையிலையும் ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம கண்ணாடி டம்ளருமே பளிச்சுன்னு மாறிடுங்க. இப்போ நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணிவிட்டு காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பார்க்கும்போது அந்த கண்ணாடி டம்ளர் ஒரு மாதிரி உப்பு படிஞ்ச மாதிரி இருந்தது. இப்போ பார்க்கும்போது புதுசு மாதிரி இருக்குது. நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் கண்ணாடி பாட்டில், கண்ணாடி டம்ளர்லாம் ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பழசாயிடுச்சு, கலர்லாம் மாறிடுச்சு அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி க்ளீன் பண்ணிங்கன்னா ரொம்ப நாளைக்கு வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு முறையும் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் கண்ணாடி டம்ளர் அப்படியே புதுசு மாதிரியே தான் ஜொலிக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு செம்பு பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாருமே கஷ்டம்னு நினச்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதை ரொம்ப ஈஸியாக பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா தாங்க. இப்போல்லாம் சில பேர் வீட்டில் தண்ணி குடிக்கிறதுக்கு செம்பு பாத்திரம் யூஸ் பண்ணுறாங்க. அந்த செம்பு பாத்திரம் வாங்குறது பெருசு இல்லைங்க, அதை க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா செம்பு பாத்திரம் ஒரே நாளில் ஒரு மாதிரி கருப்பாக மாறிடும், பச்சையாக மாறும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக தூக்கி போடக்கூடிய புளிச்ச தயிர், அப்படி இல்லைன்னா புளிச்ச மாவு, இட்லி மாவு இருந்தால் போதுங்க. இது ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தாவே போதும். அந்த செம்பு பாத்திரங்கள் மேலே ஃபுல்லாகவே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுட்டு கைகளால் ஜென்டிலாக ரப் பண்ணிங்கனாவே போதும். அப்படியே கலர் மாறுறதை நீங்கள் கண் கூட பார்க்கலாம். ஏன்னா அந்த புளிச்ச தயிரில் இருக்கக்கூடிய பாக்டீரியா எல்லாமே பார்த்திங்கன்னா நமக்கு சூப்பராகவே க்ளீன் பண்ணி கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டிப்புங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கைகளால் பண்ணும்போதே எனக்கு எப்படி வித்தியாசம் தெரியுது பார்த்தீங்களா. சப்போஸ் உங்களால் ரொம்ப விடாப்பிடியாக இருக்குது அப்படின்னா தேங்காய் நார் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தேங்காய் நாரை வச்சு நீங்கள் அந்த புளிச்ச மாவு இல்லைன்னா புளிச்ச தயிரை தொட்டு தொட்டு நீங்கள் தேய்க்கலாம். இதுக்காக சோப்பு, வேறு ஏதாவது வினிகர், எலுமிச்சப்பழம் அந்த இதெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ண தேவையில்லைங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பேஸ்ட்டு மட்டும் போதும். அப்படி இல்லைன்னா இந்த புளிச்ச இட்லி மாவும் புளிச்ச தயிர் மட்டும் இருந்தாவே நமக்கு போதும். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். எந்த அளவுக்கு பளிச்சுன்னு இருக்குது நீங்களே பார்த்து சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது செம்பு பாத்திரங்கள் மட்டும் இல்லைங்க, பித்தளை பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கும் இதே புளிச்ச தயிர் புளிச்ச மாவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் லைவான ரிசல்ட் செஞ்சு காமிச்சிருக்கோம் கொலுசுக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், ரொம்ப பளிச்சுன்னு மாறிடுச்சு. பித்தளை பாத்திரங்கள், செம்பு பாத்திரங்கள், வெள்ளி பாத்திரங்கள்லாம் க்ளீன் பண்ணுறது பெருசு இல்லைங்க, அதை நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கிற விதம் தான் பெருசு. நம்ம க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு காட்டன் கிளாத்தை வச்சு ஈரத்தை எல்லாத்தையுமே தொடச்சிட்டு அதுக்கு மேலே விபூதியோ அப்படி இல்லைன்னா முகத்துக்கு அடிக்கக்கூடிய பவுடரோ கையில் எடுத்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு ட்ரையான கிளாத்தை வச்சு தொடச்சி விட்டுட்டிங்கன்னா தங்கம் கூட தோற்று போயிருங்க. அந்த அளவுக்கு பளிச்சுன்னு பளபளன்னு மின்னுங்க. இந்த டிப்பை நீங்கள் டெய்லியும் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது பாத்திரங்களுக்கு மட்டும் இல்லைங்க, கேஸ் ஸ்டவ் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டுமே விபூதி எடுத்து மேலே தூவி விட்டுட்டு ஃபுல்லாகவே தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். முக்கியமான விஷயம், அதில் ஈரப்பதம் அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஈரப்பதம் இருந்தால் அது ஒயிட் ஒயிட்டாக அசிங்கமாக தெரியும். ஈரப்பதம் இல்லாமல் இருக்கணும். துணியாக இருந்தாலும் சரி, கேஸ் ஸ்டவ்வாக இருந்தாலும் சரி, பூஜை பாத்திரங்களாக இருந்தாலும் சரி, ஈரப்பதம் இல்லாமல் நீங்கள் தொடச்சி விட்டிங்கன்னா நல்லா பளிச்சுன்னு இருக்குங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, பூஜை பாத்திரங்கள் க்ளீன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்குங்க. நல்லா பளிச்சுன்னு பளபளன்னு இருக்கும். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் க்ளீன் பண்ணதை விட இப்போ க்ளீன் பண்ணது ரொம்பவே பளிச்சுன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ரிசல்ட் வந்தது அப்படிங்கிறத கமெண்ட்டில் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you, bye bye friends.